கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை தியானிப்போம். உன் தேவனாய் கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் நம்ம மத்தியில கர்த்தர் உலாவுகிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். மரித்தேன், இதோ சதா காலங்களும் நான் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அப்ப எப்பொழுது நம்ம நடுவில் கர்த்தர் இருப்பார் என்றால், எப்பொழுது நாம் இரண்டு பேர் மூன்று பேர் ஒருமனப்பட்டு தேவ சமூகத்துல கூடி ஜெபிக்கும் போது, ஆராதிக்கும் போது கர்த்தர் நம்ம நடுவில் இறங்கி வந்து அவருடைய வல்லமைகளை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நீங்க ஆதி சபையில பாருங்க, மேல் வீட்டறையில பத்து நாள் கூடி ஜெபித்த போது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வந்து அசைவாடினார். அதே போலதான் நீங்கள் கூடி ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். நீங்கள் கூடி ஜெபிக்கும் போதுதான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறதா இருக்கிறது. ஆதி சபையில ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கூடி கூடி ஜெபித்ததுனால தான் ஆதி சபையில ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொடுத்தார். அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அனுதினமும் சபையில சேர்க்கப்பட்டார்கள். அதே போல தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் கூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம், கூடி கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் நம்மளை கொண்டு இந்த தேசத்துல பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நாம் கூடுவோம், ஜெபிப்போம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.